எந்திரிடா.
சுத்தி விட்டா மயக்கம் வந்துரும்.
ஆஹா, மயக்கம் வராது. அது எப்படி மயக்கம் வரும்? சுத்து.
ஏ மயக்கம் வருது எனக்கு சும்மா இரு.
ஏய் வராதுடா. உட்காரு. ம், கடி.
என்ன கசக்குது? என்னது?
கார்த்தி, இன்னைக்கு ஒரு challenge video.
ம். என்னது?
இந்த ஷால் உன் கண்ணில் வந்து நான் கட்டி விட்டுருவேன்.
ம்.
நான் ஒரு 10 பொருள் எடுத்துட்டு வருவேன்.
ம்.
அந்த 10 பொருள் நீ சாப்பிட்டு பார்த்து அது என்ன பொருள்னு கண்டுபிடிக்கணும்.
ம். சரி.
சப்போஸ் சாப்பிட எனக்கு பிடிக்கல, எனக்கு வேண்டாம், பயமா இருக்கு அப்படின்னா அந்த பொருளை மோந்து பார்த்து அது என்ன பொருள்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்.
ம்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அப்படி நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உனக்கு 500 ரூபா நான் தரேன்.
ம். ம்.
அல்ல நீ உன்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீ எனக்கு 500 ரூபாய் தரணும்.
ம். சரி.
ஓகேவா?
ம்.
கட்டி விட்டா?
ம்.
சரி, ஓகே. 10 பொருள்ல ஒரு 7 பொருளாவது நீ கரெக்டாக சொல்லணும்.
ம்.
சரியா? அப்பதான் நான் 500 ரூபா தருவேன்.
ம். ஏய் தலை வலிக்குது.
நீ பார்த்து சொல்றதுக்கு உனக்கு 500 ரூபா தருவாங்களா அப்புறம்?
ఇది ఏంట్రా అయితే? అరే నీ అబ్బా.
தெரியுதா இல்லையான்னு சொல்லு.
ம்.
எத்தனை?
ம். அது வந்து தெரியல லூசு.
ஏய், எத்தனை?
அது வந்து எத்தனை?
A few minutes later.
2.
அப்போ உனக்கு தெரியுதுன்னு தான் அர்த்தம்.
ஏ நான் குத்து மதிப்பா சொன்னேன், சத்தியமா தெரியல, சாமி சத்தியமா. ஆமா.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல.
சரி, இது எத்தனை?
அது 5.
நீ எந்திரி, எந்திரிச்சு நின்னு ஒரு நிமிஷம்.
ஏ சுத்தி விடுற நீனு.
எந்திரிடா.
சுத்தி விட்டா மயக்கம் வந்துடும்.
ஆஹா, மயக்கம் வராது. அது எப்படி மயக்கம் வரும்?
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
சுத்து.
ஏ மயக்கம் வருது எனக்கு சும்மா இரு.
ஏய் வராதுடா. உட்காரு. இது எத்தனை?
ஏ அப்பா கிருகிருன்னு வருது. அது எத்தனை? அது 5.
சரி, கரெக்டாக சொல்லிடுவேன்னு சொல்லி அப்படி சொல்றேன்னு நினைக்கிறேன். சரி, நான் போய் பொருளெல்லாம் எடுத்து வரேன்.
ம்.
சரி, நான் பொருளெல்லாம் கொண்டு வந்துட்டேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ற? மோந்து பார்த்து கண்டுபிடிக்கிறியா இல்லை சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிக்கிறியா?
சாப்பிட்டு பார்த்து.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நான் இந்த பக்கம் தான் வைக்கிறேன், ஆனால் நீ அதை தொடக்கூடாது.
ம்.
சாப்பிட்டு பற்றி கண்டுபிடி. ஆ, கட்டு.
இது டேஸ்ட் இருக்கிறத பார்த்தா தெரியல, ஆப்பிள்.
சரி, ஃபர்ஸ்ட் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
இன்னும் கொஞ்சம் கொடுத்துடலாம்ல.
நீ தான் பயப்படுறியே.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
ம்.
ஆ, கட்டு.
இது
என்னது?
உப்பு.
உப்பு கூட என்னமோ கடிச்சில்ல, அதை சொல்லு.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் இல்லை, இது வந்து நீ தப்பா சொல்லிட்ட. இது வந்து உருளைக்கிழங்கு. ஆனா நீ கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்ட. ஓகே, தப்பா சொல்லியிருக்கேன்.
ம்.
அடுத்து
10 seconds later.
தின்னு பார்த்து கண்டுபிடிக்கிறியா?
மோந்து பார்த்து மூக்கில் கீக்கில் போயிடுச்சுன்னா?
சரி சரி, சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடி.
அந்த பயம் இருக்கணும்டா.
ஆ, காட்டு. நல்லா தான் பொண்ணு. இந்த இன்னும் கொஞ்சம் நிறைய நிறைய கடிக்கணும்.
வெண்டைக்காய்.
சரி, அடுத்து ஆ காட்டு. நிறைய கடிக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் கடிக்க கூடாது, சரியா?
ஆ,
ம், கடி.
பைத்தியம், இஞ்சி எரியுது, ஸ்மெல்லு மூக்குக்கு ஏறுது.
ஆரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கரெக்டா சொல்லிட்டேன்.
காரம் அடிக்குது, தண்ணி குடு.
தண்ணி ஐயோ, நீ
வேலை சொல்லியே கொல்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ம். அடுத்து ம், இங்கதான் வச்சிருக்கேன்.
ம். தண்ணி வையு அவ்வளோ நேரம்.
மூணு பொருள் கரெக்டா சொல்லியிருக்கேன்.
ம்.
ம்,
பைத்தியம், லெமன்.
தண்ணி வேணுமா? இந்தா.
நீ சத்தம் போடாத.
அடுத்து நாலு பொருள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்க. ம்,
பல்லெல்லாம் கூசுது.
வண்டுடி.
ம்.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
கடலக்காய்.
கல்ல இல்லை, அவுட்டு.
கடலக்காய் தான் இது.
கல்ல இல்லை, பாதாம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சத்தியமா காட்டுவேன், நான் வீடியோவே எடுத்திருக்கல. ஆ, காட்டு.
சாப்பிடுவேன்.
ம்.
நாகமிட்டு.
சீரகம்.
தப்பு.
ம்.
சோம்பு.
ம். அது இதெல்லாம் சைஸ் தாண்டி வித்தியாசம் எல்லாம் ஒன்று தானே.
சைஸு கீஸ் எல்லாம் இல்லை, போ, நீ தப்பாக தான் சொன்ன. அதுவும் தப்பு தான்.
ஏய்.
அடுத்து
ம்.
ஆகட்டும். கடி கடி.
என்ன கசக்குது? என்னது?
என்ன நீ தானே சொல்லணும்.
புடலங்காய் தானே இது?
ம்ஹும். இதுவும் தப்பு தான். அதுக்கு பேர் பாவக்காய். ஓகே, அடுத்து.
இந்த பக்கம் வாயெல்லாம் எரியுது அந்த லெமன் போட்டுவிட்டு.
லெமன் போட்டால் வாய் எரியுமா? சரி, ஆகட்டும். கடி.
ஐயோ ஐயோ, மிளகா இது, பச்சை மிளகா. இது தண்ணி எங்க?
ஆப்பிள் தின்னு.
இன்னும் கொஞ்சம் கொடு.
காட்டு.
ம்.
ம், நல்லா இருக்கா?
ம், போங்க.
போமா. ம், நாக்கு நைட்டு.
10 பொருள்ன்ட்டு நிறையா போயிட்டுருக்க.
ஏய் இல்லை, 10வது பொருள் தான் அது. அவ்வளோதான்டா. 10 பொருளில் 1 2 3 1 2 3 4 5 5 பொருள் கரெக்டாக சொல்லிட்டேன். நீ 5 பொருள் தப்பாக சொல்லிட்டேன். 7 பொருள் கரெக்டாக சொல்லணும்னு சொன்னேன். பச்சை மிளகா கட்டு, எலுமிச்சம்பழம் கட்டு, இஞ்சி கட்டு, வெண்டைக்காய் கட்டு, ஆப்பிள் கட்டு.
கட் பண்ணிட்டியா இல்லையா?
டொண்டோடாய்.
பைத்தியக்காரி. எது நான் சொன்னேன்?
அதான் இதெல்லாமே நீ சொல்லிட்ட.
ம்.
இது எதுவுமே நீ சொல்லல.
1 hour later.
வணக்கம், நாங்கள் உங்கள் Karthik Priya media.
உங்கள் Karthik Priya
Okay, first time என்ன video?
challenge video.
Challenge video பண்ண போகிறோம். புதுசாக இப்போ தான் பண்ண போகிறாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, சேனலை லைக் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுங்க. தயவு செய்து யாரும் திட்ட வேணாம். ஓகே, பாய்.